தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமீன். தேவமாதாவின் வணக்க மாதம் May 6. தேவாலயத்தில் தேவமாதா ஜீவியம். முதலாவது, பரிசுத்த கன்னிகை சர்வேசுரனை நாடி நடந்து கொண்டிருந்தார்கள். எவ்வித ஆசீர்வாதத்தினாலும் வரங்களினாலும் நிறைந்திருந்த தேவதாய் மறைந்த ஜீவியம் ஜீவிப்பதற்காக தேவ ஆலயத்துக்கு செல்லும் பொழுது நாமும் அவர்களுடன் கூட சென்று அவ்விடத்தில் அவர்களுடைய சுகிர்த நடவடிக்கைகளை காண்போம். தேவ ஆலயம் தேவ ஊழியத்துக்கு மாத்திரம் குறிக்கப்பட்டிருக்கிறதை அவர்கள் நினைத்து அவ்விடத்தில் இருக்கும் வரையிலும் சர்வேசுரனை மாத்திரமே நாடி அவரை சகல புண்ணியங்களாலும் பிரியப்படுத்த வேண்டுமென்று கவலையாயிருந்தார்கள். காலையில் உதிக்கிற சூரியனானது மென்மேலும் அதிக ஒளிவுடன் விளங்குகிறது போல் நம்முடைய ஆண்டவள் புண்ணியத்தினாலும் நாளுக்கு நாள் அதிகமாய் விளங்கி துலங்கிக் கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் தேவ சிநேகமும் மனத்தாழ்ச்சியும் சாந்த குணமும் தவம் அடக்க ஒடுக்கம் முதலான சுகீர்த புண்ணியங்களும் அதிக சோபையுடன் விளங்கி கொண்டிருந்தன. நாமும் அந்த சுகீர்த மாதிரியை பின்பற்றி நம்மால் முடிந்த அளவு பிரயாசைப்பட்டு நம்முடைய ஆத்மாக்களை புனிதப்படுத்துவதற்காக முயற்சிப்போம். எல்லோரும் தேவமாதாவைப் போல ஒரு விசேஷமான வார்த்தை பாட்டை கொடுத்து தங்களை சர்வேசுரனுக்கு ஒப்பு கொடுக்கிறது அவரது அவசரம் அல்ல. இத்தகைய பாக்கியம் தெரிந்து கொள்ளப்பட்ட சிலருக்கு மட்டுமே கிடைக்கின்றது. அவர்கள் மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை என்னும் மூ ஆசையை வெறுத்து தங்களை சர்வேசுரனுக்கு அர்ப்பணிக்கிறார்கள். ஆனால் நாம் எந்த அந்தஸ்தில் இருந்தாலும் தேவ கற்பனைக்கு ஏற்றவாறு நடக்கவும் தவம் தர்மம் செய்யும் மீட்பு பெறுவதற்கு நன்மைகளை செய்யவும் கடைப்பட்டிருக்கிறோம். என்னால் மட்டும் அந்த கட்டளைகளை தகுந்த அளவில் கடைபிடிக்கிறோமா? இல்லையெனில் சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவது, சர்வேசுரனை மாத்திரமே நினைத்து கொண்டிருந்தார்கள். தேவமாதா தேவ ஆலயத்தில் மறைந்து தேவ சமூகத்தில் எப்பொழுதும் இருந்தது போல நடந்து சர்வேசுரனுடைய இடைவிடாமல் நினைத்து அவரை அதிகமாக நேசித்து வந்தார்கள். அப்போது அர்சித் அமிர்தநாதர் தேவமாதாவை பற்றி கூறியது போல தேவ சத்தியங்களை அதிக பக்தியோடு தியானித்து அவசரங்களில் மாத்திரம் பேசுவார்கள். தன் இருதயத்தில் பற்றி எரிய தேவ சிநேகம் அக்னியால் ஒடுக்க நல்லதென்று எண்ணி ஜபத்தில் சர்வேசனுடைய பிணைக்கப்படுவதை மாத்திரம் பெரிதாக எண்ணிக்கொண்டிருந்தார்கள். நாமும் தேவமாதாவைப் போல சர்வேசுரனை மாத்திரம் நாடி இடைவிடாமல் அவருடைய சமூகத்தில் நடக்க வேண்டும். அவரை அடிக்கடி நினைத்து நாம் செய்கிற எல்லா அவருக்கும் பிரியமாயிருக்கும் கருத்தோடு செய்ய கடவோம். மூன்றாவது, சர்வேசுரனுக்காக மாத்திரமே வேலை செய்து கொண்டிருந்தார்கள். தேவமாதா சர்வேசுரனுக்காக வேலை செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு நொடியாகிலும் வீணாக செலவழிக்காமல் எப்போதும் ஜெபிக்கிறது, கைவேலைகளை செய்கிறது, ஞான புத்தகங்களை வாசிக்கிறது, இன்னும் அதிக சுகிர்த புண்ணியங்களை நிறைவேற்றுவதும் அவர்களுடைய அலுவாயிருந்தது. சர்வேசுரனிடத்தில் திரளான தேவை வரங்களை அடைந்து அபூர்வமான நன்மாதிரிகளையும் பரிசுத்தமான புண்ணியங்களையும் தம்முடைய நடத்தையால் நன்கு காண்பித்து வந்தார். அவர்களுடைய தேவ சிநேகம் மட்டுமல்ல, தாழ்ச்சி, கறை காணாத தூய்மை, மாசில்லாத தூய்மை, தேவபக்தியானது குறைவில்லாதமாய் இருந்தமின்றி மரியன்னையுடைய சுகிர்த நடத்தையை பிறருக்கு ஒரு கண்ணாடி போல் விளங்கினாள். நாம் அந்த அதிசயக்குரிய திருக்கன்னிகையின் நன்மாதிரியை பின்பற்றுவோம். அவர்களுடைய நல்ல வழியை பின்பற்றி நடக்கிறது நமக்கு நன்மையே அவசியமாயிருக்கின்றது. ஜெபம். திவ்ய கன்னிகையே, என் இரட்சகருடைய தாயாராம் பாவிகளுக்கு அடைக்கலமாயிருப்பவரே, தெரிந்து கொள்ளப்பட்டவராக தாயாரே, என் பேரில் இரக்கமாயிரும். பாவியாக நான் உம்முடைய தஞ்சமாக ஓடி வந்து உமது பாதத்தில் சாஷ்டாங்கமாக விழுகின்றேன். நான் உம்முடைய கிருபையை அடைவதற்கு பேறு பெற்றவர்களாயிருக்க போதிலும் உம்மை நம்பிக்கையோடு மன்றாடியவர்களை ஒரு காலும் நீர் புறக்கணிப்பதில்லை என அறிந்து நான் உம்மை கெட்டியான நம்பிக்கையோடு இறந்து மன்றாடுகிறேன். ஆகையால் சகல மோட்ச வாசிகளிலும் இராக்கினியே, என் ஈற்றத்தையும் அலட்சியம் செய்து எண்ணிக்கையில்லா பாவங்களை கட்டிக்கொண்ட பாவியாகிய எனக்கு உதவி செய்தருளும். நீ சர்வேசனுக்கு மிகவும் பிரியமுள்ளவர்களாய் அவரிடத்தில் எவ்வித தயை செய்து நன்மையை பெறுவதற்கு பேறு பெற்றவர்களாய் இருக்கிறதனால் எனக்கு மகா தயை செய்து எனக்காக சர்வேசனிடத்தில் மன்றாடி நான் பாவ வழியை விட்டு விலகி சுறுசுறுப்போடு மீட்பு பெறும்படியாக கிருபை செய்தருளும். இத்தினத்தில் அடிக்கடி சொல்ல வேண்டிய சுகீர்த ஜெபமானது, நான் உம்மை துதிக்கிறேன், என் சத்துருக்களை வெல்லவும் உதவி செய்தருளும் தாயே. 6ஆம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரிகையை பிற சமயத்தினரிடம் வேதையை பற்றி பேசி அவர்களுக்கு சக்தியை தெளிவிக்கிறது புதுமை.
புதுமை. கிருபை நிறைந்த அன்னை எல்லா இடங்களிலும் தமது பேரில் பக்தியுள்ள ஜனங்களுக்கு மேலான வரங்களை அளித்து வந்தாலும் சில ஸ்தலங்களில் விசேஷமான பிரீத்தியுடன் தெரிந்து கொண்டதற்போல் அந்த ஸ்தலத்தில் தம்முடைய தயாளமும் வல்லமும் அதிகமாக விளங்க திருவுளம் கொண்டார். அதன்படி எல்லா நாடுகளிலும் பரிசுத்த கன்னிகையின் பெயரால் கட்டப்பட்டு அதிக பெயர் பெற்று விளங்கும் கோயிலில் அநேகம் இருக்கின்றன. லோரேத்து என்னும் பரம ஆண்டவருடைய கோயில் அனைத்துலகிலும் உள்ள கீர்த்தி பெற்ற கோயில்களில் ஒன்று. பாலஸ்தீன் நாட்டின் நசரேத் என்னும் ஊரில் தெய்வ மாதா வாழ்ந்து வந்த ஒரு சிறு வீடு இருந்தது. அதில் ஆண்டவருடைய சம்மனசானது இறங்கி வந்து மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்னார். அதில் மனிதரை ரட்சிக்க வர சுதனாகிய சர்வேஸ்வரன் மனித அவதாரம் எடுத்தார். அதில் இயேசு கிறிஸ்து நாதரும் தேவமாதாவும் புனித சூசையப்பரும் அநேக வருஷங்களாக வாழ்ந்து வந்தார்கள். அதனால் விவசாயிகள் பூர்வீக நாள் தொடங்கி அந்த வீட்டை மகா வணக்கத்துடன் சங்கித்து கொண்டு வந்தார்கள். அதை பார்க்கும்படியாக அயல் நாடுகளிலிருந்தும் அநேக பேர்கள் வந்தார்கள். புனித ஞானப்பிரகாச ராஜா 1952ஆம் ஆண்டில் அத்திருத்தலத்தை சந்தித்து வணங்கினார். ஆனால் அந்த நாட்களில் முகமதியர் அதிக பலம் அடைந்து அநேக பட்டணங்களையும் பிடித்து அத்திருத்தலத்தை நிர்மூலமாக்கி எண்ண இருந்தார்கள். அத்தகைய இன்னல்களுக்கு எல்லோரும் பயப்படும் பொழுது வருத்தமின்றி தடையுமின்றி எவ்வித அற்புதங்களை செய்கிற சர்வேசனுடைய அளவறுக்கப்படாத வல்லபத்தினால் இந்த திருவீடு தான் இருந்த இடத்தினின்று தூக்கப்பட்டு முதல் ஸ்கிர்லியாவெனியா நாட்டிலும் பின்பு இத்தாலியா நாட்டிலும் லோரேத்து பட்டத்தினிலும் வைக்கப்பட்டது. அந்த அற்புதமான நிகழ்ச்சி ஐந்தாம் செலஸ்தினூஸ் பாப்பனுடைய ஆளுகையில் இருந்தது. அவ்விடத்தில் வைக்கப்பட்ட திருக்கோவில் முன்னே நாசரேத்தூரில் பக்தியோடு வணங்கப்பட்ட சிறுவீடுதான் என நிச்சயமாக அறிந்து ஜனங்கள் எல்லோரும் மகிழ்ச்சி அடைந்து அதை மிகவும் பக்தியோடு கொண்டாடத் தொடங்கினார்கள். அந்த வீடு அதிக சிறிதாயும் வருகிற ஜனங்கள் இருக்க போதாதுமாய் இருந்ததால் அதை சுற்றிலும் விரிவான கோவிலை கட்டினார்கள்.
இந்த திருத்தலத்தை வணங்க புனித பாப்புகளும் அரசுகளும் எண்ணிக்கைகளும் அடங்காத ஜனங்களும் போகிறார்கள் என்று இந்த கோவில் பெயர் பெற்று விளங்குகிறதுமல்லாமல் அதில் அநேக அற்புதங்களும் நடந்து வருகின்றன. இந்த கோவிலில் பிரவேசிக்க தேவமாதாவை வணங்க வருகிறார்கள். தாங்கள் தேவ பக்தியினால் பிரமிப்பு அடைகிறார்கள் போல காணப்படுகிறார்கள். இத்திருத்தலத்தில் விசுவாசிகள் அடைந்த ஞான உபகாரங்களுக்கு அத்தாட்சியாக அநேக அடையாளங்களை பார்க்கலாம். இங்கே நாம் சொன்னவைகளை கேட்ட கிறிஸ்தவர்களே அந்த வீட்டை பார்க்க ஆசைப்படுகிறார்கள் அல்லவா? ஆனால் அவ்விடத்திற்கு போக கூடாமையால் தேவமாதாக்கு ஒப்பு கொடுக்கப்பட்ட சில கோவில்களை சந்திக்க கடவீர்கள். இயேசுவின் இரத்தம் ஜெபம். மரியே வாழ்க. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன்.